Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சிக்கன் சுக்கா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி சுக்காவாக இருந்தாலும் சரி, வறுவலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாம் வெரைட்டி சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை சூடுபடுத்திக்கலாம். எடுத்துகிட்டு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட 200 கிராம் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். நமக்கு வெங்காயம் வந்து எந்தளவுக்கு நிறைய சேர்த்துக்கிறோமோ அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இது நல்லா வதக்கி நம்ம எடுக்கும்போது நல்லா க்ரீமியாக நல்ல டேஸ்ட்டில் ஒரு க்ரீமாக கிரேவியாக கிடைக்கும். நான் வந்து 1 கிலோ சிக்கனுக்கு தான் இந்த 200 கிராம் வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். 1 கிலோ சிக்கனுக்கு 200 கிராம் வெங்காயம் வந்து சரியாக இருக்கும். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்குற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா ப்ரௌனாக மாறி வரும், நல்லா வதங்கி வரும். நமக்கு இந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டு தான் சிக்கன் சுக்காவுக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து கலர் ப்ரௌனாக மாறி வந்திருக்கு. ஸோ இன்னும் நமக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறி வரணும். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கும் போது தான் நல்லா வந்து கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா அல்லது சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும், நல்லா பச்சை வாசனை எல்லாமே போயிடும்.
இந்த மிளகாத்தூளெல்லாம் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நான் வந்து 1 கிலோ சிக்கனையும் சேர்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த சிக்கனையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த சிக்கனை வந்து ஒரு 15 நிமிஷம் நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். ஸோ மூடி போட்டுட்டு வேக வைக்கும்போது நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். நமக்கு இது கூட தண்ணி வந்து சேர்க்காம தான் நம்ம வேக வைக்க போகிறோம். ஸோ மூடி போடும்போது சிக்கன்லேருந்தே நமக்கு தண்ணி வரும். அந்த தண்ணியிலே தான் நம்ம சிக்கனை வேக வைக்க போகிறோம். ஸோ அதனால் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. அதை வந்து அடிக்கடி இடையில வந்து மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் எல்லா சிக்கனும் ஒரே மாதிரி வெந்து வந்திருக்கும். நம்ம இது ஒரு 10 நிமிஷம் வேக வச்சதுக்கு அப்புறமா இது கூட சில பொருட்களை சேர்க்கணும். ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சிக்கன்லேருந்தே நல்லா தண்ணி வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி அடிக்கடி இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து பிராய்லர் சிக்கன் தான், அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். 15 நிமிஷத்துலேயே இது நல்லாவே வெந்துடும்.
இப்போ வந்து இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இந்த டைமில் தேங்காய் பால் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 அல்லது 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நமக்கு இந்த தேங்காய் பாலும் டொமேட்டோ சாஸும் நல்லா ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டுட்டு திரும்ப நல்லா நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம வந்து இடைக்கிடையே எடுத்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா சிக்கனும் ஒரே மாதிரி வெந்து வரும். இப்போ 5 நிமிஷம் நல்லா நம்ம வேக வச்சாச்சு. இப்போ சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சிக்கன் சுக்கா வந்து ரெடி. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா சிக்கனும் வெந்திருக்கு. நீங்கள் சிக்கன் வெந்திருக்கான்னு கூட வந்து சிக்கன் எடுத்து ஒரு அழுத்தி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சிக்கன் சுக்கா வந்து ரெடி. இது சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.